அன்னை தமிழ் கதைகள் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நாம் பார்க்கப் போகும் ஆத்திச்சூடி கதை கொள்ளை விரும்பேல். பிறர் பொருளை கவருவதற்கு ஆசைப்படாதே. இந்த உண்மையை உணர்த்தும் ஒரு விழிப்புணர்வு ஊட்டும் கதையை இப்போது கேட்போமா? அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் கதை சொல்லும் நாயகன் ஜீவா முகேஷ். நெசவனூர் என்னும் ஊரில் மாரிமுத்து என்ற நெசவாளர் வாழ்ந்தார். அவர் தினந்தோறும் அழகான துணிகளை நெய்து விற்றார். அவரின் அருகில் ராமு என்ற மற்றொரு நெசவாளர் இருந்தான். மாரிமுத்துவின் துணிகள் எப்போதும் அதிகமாக விற்கப்பட்டன. இதை பார்த்த ராமுவின் மனதில் பொறாமை எழுந்தது. எனக்கும் இதே மாதிரி வியாபாரம் நடந்தால் நன்றாக இருக்கும் என்று எண்ணினான். ஒரு நாள் இரவில் ராமு மாரிமுத்துவின் நெசவுத் தறியை பார்த்து அதைப் போல ஒன்றை உருவாக்க முயன்றான். ஆனால் ராமுவால் சரியாக உருவாக்க முடியவில்லை. கோபத்தில் அவன் மாரிமுத்துவின் தறியை பறித்துவிட வேண்டும் என்று நினைத்தான். அந்த நேரத்தில் மாரிமுத்து அவனை பார்த்தார். ஆனால் கோபப்படாமல் மெதுவாகச் சொன்னார், ராமு, பிறர் உழைப்பை கவர்ந்து கிடைத்த வெற்றி ஒரு நாள் கூட நீடிக்காது. உழைப்பால் பெற்றதில்தான் உண்மையான மகிழ்ச்சி இருக்கும். மாரிமுத்துவின் வார்த்தைகள் ராமுவின் மனதை நெகிழ செய்தன. ராமு தன் தவறை உணர்ந்து மாரிமுத்துவிடம் மன்னிப்பு கேட்டான். அதன்பின் மாரிமுத்து ராமுவிற்கு துணி நெய்யும் நுணுக்கங்களை கற்றுக் கொடுத்தார். சில மாதங்களில் ராமுவும் திறமையான நெசவாளர் ஆனார். இருவரும் சேர்ந்து அழகான துணிகளை நெய்து விற்றனர். ஊர் மக்கள் அவர்களை பாராட்டினர். அவர்களின் உழைப்பும் நேர்மையும் மற்றவர்களுக்கு ஒரு எடுத்துக்காட்டாக அமைந்தது. இந்த கதை நமக்கு சொல்லும் பாடம்: பிறர் பொருளை பறிப்பது தவறு. உழைப்பால் பெற்ற பொருளுக்குதான் பெருமை. ஆசையை அடக்குவது மனிதனின் நற்குணம். நேர்மையும் உழைப்பும் தான் வாழ்வில் வெற்றிக்கு வழிவகுக்கும். அடுத்த முறை இன்னொரு ஆச்சரியமான கதையுடன் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.